ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to SK real estate. நான் உங்கள் சந்தோஷ்குமார். இப்போ பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பு தானுங்க. இந்த தோப்பு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 22 கிலோமீட்டர் வருங்க. Pollachi யிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் வரும். உடம்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வரும். coimbatore லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் வருங்க. செஞ்சேரி மலை ஏரியா, செஞ்சேரி மலையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டர் வருங்க. கட் ரோடு ஃபேஸ்லேயும் தோப்பு இருக்குதுங்க. இந்த தோப்பு மொத்தம் பார்த்தீங்கன்னா 40 ஏக்கரா பூமிங்க. 40 ஏக்கரா உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம். 5 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாம், 10 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாம், 20 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ பிரித்து வாங்கிக்கலாங்க. Minimum 5 ஏக்கராங்க. 40 ஏக்கரா வாங்குற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு 4 கிணறு, 100 HP EB, bore எல்லாமே வசதியோடு இருக்குதுங்க. இதுலேயே ஃபார்ம் ஹவுஸும் இருக்குது. நல்லா பெரிய ஃபார்ம் ஹவுஸுங்க. அந்த ஃபார்ம் ஹவுஸும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கல. வாய்க்கால் பார்த்தீங்கன்னா உள்ளேயே போகுது, காட்டுக்குள்ளேயே போகுது. இதுதானே அந்த ஃபார்ம் ஹவுஸு. நல்லா செம்மண் பூமிங்க. பாதியான காப்புக்கு வந்துட்டு பாதியான எடப்புள்ள போட்டிருக்காங்க. 40 ஏக்கரா வாங்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு எல்லா வசதிகளோடும் இருக்குது. இல்லை பிரித்து வாங்குற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு 5 ஏக்கரானா 5 ஏக்கரா வாங்கினா ஒரு சர்வீஸ் இது மாதிரி கிணறு இது மாதிரி கொடுப்பாங்க. நீங்கள் ஹோல்சேலாக வாங்குற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல பூமிங்க, நல்ல ஊரடி பூமி. ரோடு ஃபேஸே பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டருக்கு மேலே வருங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 20 ஏக்கர் ஒரு பிட்டும் ஒரு 18 ஏக்கர் ஒரு பிட்டும் இருக்குதுங்க. உங்களுக்கு ஃபுல்லாக இந்த 20 ஏக்கரை பிட்டு எடுத்திங்கனாலும் எடுத்துக்கலாம். 18 ஏக்கரை பிட்டு, 18 ஏக்கரை பிட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு அந்த 20 ஏக்கரை பிட்டு கொடுத்துட்டு தான் கொடுப்பாங்க. நீங்கள் நான் ஹோல்சேலாக வாங்க, உங்களுக்கு அருமையான பூமி. இதோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா விலைன்னு பார்த்தீங்கன்னா 40 லட்சம் 50 லட்சம் வெறுங்காடே போயிட்டு இருக்குங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா 52 லட்சம் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து இந்த தோப்பு பார்க்குற அப்படின்னு தான் கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது இன்னொரு பிட்டு 20 ஏக்கரை பிட்டுங்க. இதுவும் ரோடு ஃபேஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டருக்கு மேலே வருங்க. இது பெரிய மரம் தானுங்க. பார்த்தீங்க கிணறு இருக்குது. நல்லா செம்மண் பூமி தானுங்க இது எல்லாமே. இந்த தோப்பு பார்க்கணுன்னா நம்ம கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுலேயே ஒரு கெஸ்ட் இது அளவான லேபர் ரூம் ஒன்று இருக்குது பாருங்கள். கண்ணு செடியும் இருக்குது. ஒரு 3 ஏக்கரா பக்கத்தில் பாலை வர ஸ்டேஜில் ஒரு செடி இருக்குது. வாய்க்கால் பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்குள்ளேயே போகுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.